இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர்கள் ஓவல் ஆஃபீஸில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா யுக்ரைனுக்கு எந்த ஒரு ஆயுதங்களும் போய் சேராது அப்படின்ற உத்தரவை கொடுத்திருக்காரு. இது யுக்ரைனை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். கூடுதலா ஐரோப்பிய ஒன்றியம் இத்தனை நாளா அமெரிக்கா ஆயுதங்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு தேதிக்கு அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்றப்ப வேற ஒரு ஆப்ஷனை தேடுறப்ப ரஷ்யாவோட மிக நெருங்கிய நண்பனான ஒருத்தனே அவனுக்கு ஆயுதம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அது யார் அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வெப்பன்ஸ் இம்போர்ட்டை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காரு. அதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஜெலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவோட ஒரு டீலுக்குள்ள போய் ஆகணும். போனதுக்கு அப்புறமா அவங்களோட டேர்ம்ஸ்ல பீஸை கொண்டு வருவாங்க. இந்த பீஸ் அக்ரிமெண்ட் அப்படின்றது 100% உக்ரைனுக்கு சாதகமாக இருக்காது. நம்ம பல ஆண்டுகளை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமா நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த பேட்டில் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட அப்பர் ஹேண்டு இருக்கு, யார்கிட்ட அதிக டெரிட்டரிஸ் இருக்குது அப்படின்றத வச்சு தான் டீலில் யார் சொல்கிறபடி நடக்கும் அப்படின்றது முடிவாகும்னு சொல்லியிருப்போம். அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா யுக்ரைனுக்கு பல தடவை அப்பர் ஹேண்டு கிடச்சிச்சு. அஃப்கோர்ஸ் யுக்ரைனால் ரஷ்யாவை ஒட்டுமொத்தமாக பின்னாடி தள்ளி ரஷ்ய நிலப்பகுதிகளெல்லாம் பிடிக்க முடியாது. அவங்களோட லெவலுக்கு ரஷ்யாவை டிஃபெண்ட் பண்ணி மினிமலான இடம் ரஷ்யா கிட்ட இருக்கிறப்பயே ஒரு நல்ல டீலை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்க முடியும். அண்ட் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யன் டெரிட்டரிக்கு உள்ளே புகுந்து நிறையவே தாக்குதல்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் ஒரு நல்ல நேரம் அமைஞ்சிச்சு யுக்ரைனுக்கு. அதுதான் மோஸ்ட் ப்ராபப்ளி யுக்ரைன் அதோட நாட்டை காப்பாற்றுறோம் அப்படின்னு நினச்சா சரியான தருணமாக இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் மேற்கு நாடுகள், குறிப்பாக பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன், அதெல்லாம் கிடையாது, 2014க்கு முன்னாடி உங்களோட பார்டர் எப்படி இருந்துச்சோ அது வரைக்கும் அடிங்க அப்படின்னு சொல்லி யுக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் யுக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்க முடியாது, நீங்கள் டீலுக்கு சைன் பண்ணுற வரைக்கும் தற்காலிகமாக உங்களோட வெப்பன் சப்ளை நிறுத்துறேன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அடியாக அவங்களுக்கு வந்து நிற்கிது. இப்போ இது பேட்டில் ஃபீல்டில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் யுக்ரைனோட பார்டர் கார்ட்ஸ், அதுவும் குறிப்பாக குர்ஸ்க் ரீஜியன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்டர் கார்ட்ஸ் எல்லாரும் எங்களால் சண்டை போட முடியாது. அதுவும் குறிப்பாக சில சோல்ஜர்ஸோட ஆடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு இன்டர்நெட்டில், ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒரு சோல்ஜர், எனக்கு கிட்டத்தட்ட 3 குழந்தைங்க இருக்குது, இந்த 3 குழந்தைங்களை விட்டுட்டு, அதுவும் குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு கீழே என்னால் சண்டை போட முடியாது, ரஷ்யர்கள் நம்மளை தோக்கடிச்சிருவாங்க, ஸோ தோத்துக்கிட்டு இருக்கிற ஒரு போரில் என்னோட உயிரை விடுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்னு மொரால் ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாம் சண்டையே போடாமல் சரண்டர் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் போய்கிட்டு இருக்கிற தருணத்தில் அமெரிக்கா அவங்களோட வெப்பன்ஸை பேன் பண்ணுறாங்க, அதுவும் தற்காலிகமாக அப்படின்றது யுக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. இப்போ இந்த சமயத்தில் யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ட்விஸ்ட்டு. யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே பேசியிருப்போம், அவங்களோட முடிவுன்றது தெளிவாக இருக்குது, ரஷ்யாவை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும் அப்படின்றது. அதுபடி யுக்ரைனுக்கு இப்போ விட்டு போன ஆயுதங்களை சப்ளை பண்ணணும் அப்படின்றப்ப அதற்கு யார்கிட்ட வராங்கன்னா இந்தியாவாகிய நம்ம கிட்ட தான் வராங்க. எல்லாருக்குமே தெரியும், 155 mm ஆர்ட்லரியை யூரோப்பியன் யூனியனுக்கு அப்புறமா அமெரிக்காவுக்கு அப்புறமா இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உலகத்தோட மிக முக்கியமான இராணுவத்தில் உற்பத்தியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தவிர்த்து நம்ம தான் இருக்கோம். அடுத்த ஸ்டேஜில் நம்ம தான் இருக்கோம் டெவலப்பிங்கில். ஸோ யூரோப்பியன் யூனியனுக்கு நம்ம ஒரு பெட்டரான ஆல்டர்னேட்டிவாக தெரியுவோம். ஏற்கனவே இந்தியா கிட்டேருந்து 155 mm ஆர்ட்டிலரி ஷெல்ஸாக வாங்கியிருக்காங்க தேர்ட் கண்ட்ரிஸின் மூலமாக. அதாவது செஸ்னியாவோ இல்லை போலண்டோ இல்லை யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற ஏதோ ஒரு கண்ட்ரி, நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. நம்மளோட பாலிசி படி ஃபயர் ஆர்ம்ஸை ஆக்டிவ் வார் ஜோனில் விற்க மாட்டோம். பட் நியூட்ரலாக இருக்கக்கூடிய கண்ட்ரிக்கு நம்ம விற்கலாம். அதுபடி நியூட்ரலாக இருக்கக்கூடிய கண்ட்ரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்குவாங்க, அவங்களோட தேவைக்குன்னு வாங்குவாங்க. வாங்கிட்டு அதை அப்படியே யுக்ரைனுக்கு சேல் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒரு ப்ராசஸின் படி இந்தியா கிட்ட இருந்து 155 mm ஆர்ட்டிலரி ஷெல்ஸை நம்ம வாங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க. இப்போ 155 mm ஆர்ட்டிலரி ஷெல்லை தாண்டி இந்தியாவால் நிறைய ஆயுதங்களை கொடுக்க முடியும். பினாக்கா மாதிரியான சிஸ்டம்ஸ்லாம் இருக்குது, ராக்கெட்ஸ் இருக்குது, மிசைல்ஸ் இருக்குது. இப்போ அதோட ஆப்ஷன்ஸே அவங்க தேடி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோபல் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அந்த டைமில் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நமக்கு மினிமலான எஃபெக்டையும் மேக்ஸிமம் ப்ராஃபிட்டையும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இந்த தருணத்தில் இந்தியா இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நாடுகளுக்கு நம்மளோட ஆயுதங்களை எக்ஸ்போர்ட் பண்ணணுமா? கூடுதலாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஆயுதங்களுக்கு தேவையான அந்த நம்பிக்கை கிடைக்கும், ட்ரஸ்ட் பில்ட் ஆகும். அண்ட் ஃப்யூச்சரில் நம்மளோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் வளர்கிறதுக்கு மிக முக்கியமான ஒன்றா இருக்கும். ஆர் ரஷ்யா நம்மளோட நட்பு நாடு, அந்த நாட்டுக்கு எதிராக நம்மளோட ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்ற காரணத்தினால நம்ம இந்த ஆயுதங்களை மேற்கு நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாதா? அதுவும் குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு. இப்போ நம்ம சிம்பிளாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலாக வேறு எந்த நாட்டுக்கு வேணாலும் ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் ஏஷியன் கான்டினென்ட்டில் இருக்கக்கூடிய யூஎஸ் ஆலாயோ இல்லை யூரோப்பியன் ஆலாயோ நம்மக்கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கி அதை ஐரோப்பிய ஒன்றியத்தின் மூலமாக யுக்ரைனுக்கு சப்ளை பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இப்படி பல கேள்விகளுக்கு மத்தியில் இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது எப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.